தாய் தமிழே என் முதல் பேச்சு, அதன் தனி சிறப்பே என் உயிர் மூச்சு என்று என் தாய்க்கும் என் தாய்மொழியான தமிழுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இக்காணொலியை பார்க்கும் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்போ சுற்றுச்சூழல் பாதுகாப்பு. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு என்பது நம் நாட்டில் வாழும் அனைத்து உயிர்களின் பாதுகாப்பாகும். ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 5ஆம் தேதி சுற்றுச்சூழல் தினம் கொண்டாடுகின்றோம். ஏன் கொண்டாடுகின்றோம், எதற்கு கொண்டாடுகின்றோம் என்று நாம் ஒரு நாளாவது சிந்தித்து உள்ளோமா? இல்லையே. நாட்டின் தூய்மை நமக்கெல்லாம் பெருமை, சுத்தம் சோறு போடும் என்பது பழமொழி. நம் வீடு தூய்மையாக இருக்க வேண்டும், நம் தெரு தூய்மையாக இருக்க வேண்டும், நம் ஊர் தூய்மையாக இருக்க வேண்டும். ஊர்கள் அனைத்தும் தூய்மையானால் நாடே தூய்மையாகிவிடும். இன்று மனிதர்களின் பேராசையால் பஞ்சபூதங்களும் மாசடைந்து விட்டன. இயற்கை தூய்மையான காற்றையும் உடல் நலத்தையும் ஆரோக்கியமான வாழ்க்கையையும் தருகின்றது. நீ வாழ பிறரை கெடுக்காதே, நீ வாழ பிறரை கெடுக்காதே என்ற பழமொழிக்கேற்ப மனிதன் தெரிந்தோ தெரியாமலோ சுற்றுப்புற சீர்கேட்டினை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றான். சுற்றுப்புறம் தூய்மையாக இருந்தால்தான் நாமும் தூய்மையாக இருக்க முடியும், நல்வாழ்வு வாழ முடியும். இன்று உலகில் நிகழும் பல்வேறு வகை மாசுபாட்டிற்கு முக்கிய காரணம் மனிதனே என்று கூறினால் மிகையாகாது. யானை தன் தலையில் தானே மண்ணை வாரி இறைத்துக் கொள்வது போல சுற்றுச்சூழலின் முக்கியத்துவம் அறியாமல் மனிதன் செயல்படுத்தக்கூடிய ஒவ்வொரு செயலும் அவனது குலத்திற்கு எதிரானது என்பதனை அவன் அறியவில்லை. அரசன் அன்று கொள்வான், மாசு இன்று கொல்லும் என்பதனையும் அவன் அறியவில்லை. அறிவியல் மனிதனின் அறிவை எப்படி ஆக்கம் செய்ததோ, வாழ்வை எப்படி வளம் பெற வைத்ததோ, அதுபோல அழிவையும் பெருமளவில் ஏற்படுத்துகின்றது. வீடு கட்ட மரத்தை வெட்டிவிட்டு, வீடு கட்ட மரத்தை வெட்டிவிட்டு வீட்டிற்குள் மரத்தின் படம் வரையும் வினோத உலகம் இது. ஒரு புறம் மரங்களின் அழிவு, மறுபுறம் தொழிற்சாலைகளின் நச்சுவாயுக்கள். இதன் மூலம் சுற்றுச்சூழல் பெருமளவில் பாதிக்கப்படுகின்றது. கிழக்கிலிருந்து வீசினால் கொண்டல், மேற்கிலிருந்து வீசினால் கோடை, வடக்கிலிருந்து வீசினால் வாடை, தெற்கிலிருந்து வீசினால் தென்றல் என காற்றுக்கு கூட அழகான தமிழ் பெயர்களை சூட்டி மகிழ்ந்தவர்கள் நம் தமிழர்கள். ஆனால் இன்றோ கணக்கற்ற வாகனங்கள் வெளியிடும் புகையினால் காற்று மண்டலமே மாசடைந்து விட்டது. நம் மூச்சு காற்று பாதிக்கப்பட்டுள்ளதால் இன்று பல்வேறு நோய்களுக்கு நாம் உள்ளாகின்றோம். சுத்தம் என்பது நமக்கு சொர்க்கம் உள்ள வீடுதான். சுத்தம் என்பதை மறந்தால் நாடும் குப்பை மேடுதான் என்ற திரைப்பட பாடல் ரசிப்பதற்கு மட்டுமல்ல, சிந்திப்பதற்கும் தான். கழிவு பொருட்களையும் பிளாஸ்டிக் பொருட்களையும் தெருக்களில் எறியாமல் குப்பை தொட்டிகளிலும் குப்பை குழிகளிலும் போடும் பழக்கத்தை நாம் கையாள வேண்டும். வீதிகளில் கண்ட இடங்களில் எச்சில் துப்புதல், சிறுநீர் கழித்தல் ஆகிய செயல்கள் சுற்றுப்புற தூய்மையை கெடுக்கின்றன.
சுற்றுச்சூழலை பாதுகாக்க நாம் விரும்ப வேண்டாம். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு தேவைப்படாத ஒரு உலகத்தை நாம் உருவாக்க விரும்புவோம். செல்போன் சூடாவதை கண்டு கவலைப்படும் நாம் ஏன் பூமி சூடாவதை கண்டு கவலைப்படுவதில்லை? 3 தலைமுறைகளுக்கு சொத்து சேர்த்து வைக்க வேண்டும் என்று நினைக்கும் நாம் மூன்றாவது தலைமுறை பூமியில் உயிர் வாழ வேண்டும் என்று நினைப்பதில்லையே. இன்று நாம் செய்யும் நன்மையே, இன்று நாம் செய்யும் நன்மையே அடுத்த தலைமுறையை காக்கும் என்பதை நாம் நினைவில் கொள்வோம். இன்று நம்மை சுற்றி நிற்கும் மரமெல்லாம் என்றோ ஓர் நாள் விதைகளாக மண்ணில் விழுந்தவையே. மரம் வளர்ப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம், தூய்மையான இந்தியாவாக மாற்றுவோம், வருங்கால சந்ததிகளை பாதுகாப்போம். வாசிக்க பழகுங்கள், வாழ்க்கை வசந்தமாகும். வாசலில் மரம் நடுங்கள், சுவாசம் சீராகும் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.